அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடிக்கு 108 லிங்கங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிரிவலம் வரும்போது நாம் பல கோடி லிங்கங்களை வலம் வந்து தரிசிக்கிற ஒரு பலனை ஒரு முறை கிரிவலம் வந்தாலே பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகவாதிகள், துறவிகள், சித்தர்கள், தேவர்கள், மனிதர்கள், மகான்கள் அப்படின்னு எல்லாருமே திருவண்ணாமலையை தேடி வர்றதுக்கு இது காரணம் அப்படின்னு சொன்னாலும் கூட அறிவியல் காரணமும் நிறைய இருக்குது. சரி, நாம் இப்போ திருவண்ணாமலை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சியை பார்க்கலாம். அதாவது சிவபெருமான் எங்கும் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக ஒரு வீடியோ காட்சி தென்பட்டிருக்கு. அதாவது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் ஒரு மின்னல் ஒன்று அடிக்குது. அந்த மின்னலுக்கு பின்பு இருந்து அந்த மேகத்தில் சிவபெருமானுடைய உருவம் தெரிகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது லிங்க வடிவில் சிவன் காட்சி கொடுத்தார், சிவன் வானில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்சியானது ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முறை பதிவு செய்ய முடியுமோ பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக நமக்கு அனைவருக்குமே மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சிவபெருமான் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அதிலும் திருவண்ணாமலையில் சித்தர்கள் நிறைய பேர் வாழ்கிறாங்க. ஏன் அங்கு மட்டும் அப்படி சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க? மேலும் அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லப்போனால் அது நமக்கு நிறைய நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நிறைய பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாலையை அணியும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் நடக்கும். அது ஒரிஜினலாக நம்ம அணியக்கூடிய பட்சத்தில் தான். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலானது. இது வெள்ளியால் கோர்க்கப்பட்டது, ஐம்பொன்னால் கோர்க்கப்பட்டது அல்லது சாதாரண மாலை அப்படின்னு வெவ்வேறு சைஸ்களில் urchagam tv நேயர்களுக்காக கொடுக்கப்படுது. உங்களுக்கு இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் இந்த மாலை வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இந்த மாலை மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது அது மட்டும் இல்லாமல் மோதிரமும் கருங்காலியால் செய்யப்பட்ட மோதிரமும் கிடைக்குது. அதாவது கருங்காலியால் செய்யப்பட்ட பொருள் நம்ம உடலில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் மோதிரமாக நீங்கள் அணிந்து கொண்டாலும் கூட அது நிச்சயமாக நல்ல பலனாக இருக்கும். குறைந்த விலையில் மோதிரமும் கிடைக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ளுங்கள். திருவண்ணாமலை அப்படின்னு பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆன்மீக பூமியாக மட்டும் இல்லாமல் சித்தர்களுடைய பூமியாகவும் இருந்து வர்றது தான் திருவண்ணாமலை.
இந்த மலை எப்போது தோன்றியது அப்படின்னு இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. அது பல கோடி வருடங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றதும் உண்டு. இந்த பிரபஞ்சம் தோன்றியதிலிருந்தே இந்த மலை இருக்கிறதாகவும், இந்த மலை ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் ஆன்மீகவாதிகளால் சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு யுகத்திலும் நெருப்பாக, கல்லாக அப்படின்னு ஒவ்வொரு ரூபமாக இந்த மலை காட்சி கொடுக்கறதாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் திருவண்ணாமலை போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருவண்ணாமலை மலையே சிவனாக காட்சி கொடுக்கறதாகத்தான் ஐதீகம். அதாவது சிவலிங்கமாக அந்த மலை அமர்ந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. 14 கிலோமீட்டர் சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில ஏராளமான சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தான். எத்தனையோ சிவத்தலங்கள் இருந்தாலும் கூட திருவண்ணாமலை மட்டும் சித்தர்கள் வசிக்கக்கூடிய புண்ணிய பூமியா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மலையில மட்டும் ஆன்மீக சக்திகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சித்தர்கள் தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் திருவண்ணாமலையை தேர்வு செய்வது ஏன் அப்படிங்கிறது பலருக்கும் புரியாத புதிராகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் காரணம் சொல்கிறாங்க. அதாவது இதை பல சித்தர்களும் தாங்கள் எழுதிய நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அறிவியல் ஆய்வுகளும் உண்மை என ஒப்புக்கொண்டிருக்காங்க. அப்படி என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலையில் முதல்ல லிங்கமாக கருதி வணங்கப்படுவது இந்த மலை தான். இந்த பெரிய லிங்கத்தை சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த மலை லிங்கம் மற்றும் 108 லிங்கங்களை சுற்றி தான் பக்தர்கள் கிரிவலம் வர்றாங்க. இந்த லிங்கங்கள்ல இருந்து தெய்வ அலைகள் வெளிப்பட்டு அது மலை முழுவதும் பரவி இருக்கு. இதோடு பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் சித்தர்கள், யோகிகள் சூட்சப உடலோடு இங்கு கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டுட்டு போறதாகவும் சொல்லப்படுவதும் உண்டு. அதாவது நமக்கு இவங்க சித்தர்களா, இவங்க யார், மனிதரா சித்தரா அப்படின்னு நமக்கு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு சூட்சப ரீதியாக அவர்கள் வந்து போகிறாங்க அப்படின்னும், இதனால தான் கிரிவல பாதையில் அவங்க யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், யாரையும் நாம் உதாசனப்படுத்தக்கூடாது. அந்த கிரிவல பாதையில் நம்மக்கிட்ட யாராவது ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னா அது செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி கிரிவலம் வரக்கூடிய வாழ்க்கையில் அனைவருக்குமே பல நல்ல மாற்றங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது அனுபவ ரீதியான கருத்து. சித்தர்களுக்கு எல்லாம் தலைமையான சித்தராக சிவபெருமான் தான் விளங்குறாரு. சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் தலைவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தலத்திலேயே சித்தர்களும் இங்கு தலைவனை தேடி வராங்க அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மலையின் தெய்வீக ஈர்ப்பு தன்மையால் இங்கிருந்து செல்ல மனம் இல்லாமல் இங்கேயே பலர் ஜீவசமாதி ஆகி இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இப்போவும் ஏராளமான சித்தர்கள் இந்த மலையில தவம் செய்து வர்றதாகவும் சொல்லப்படுது. தவம் அப்படிங்கிறது முதல் நிலையை தியானம் என்று குறிக்கிறாங்க. அதாவது மனதை அடக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விதமான சித்துக்களையும் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. புவியியல் அமைப்பிலேயே மனதை அடக்கக்கூடிய அதிர்வுகளை இந்த திருவண்ணாமலை கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். பொதுவாகவே நம்மளுடைய உடலை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய அதிர்வலைகளை ஆறா என்று சொல்கிறோம். இதனை அளவீடுகளின் அடிப்படையில் பீட்டா தீட்டா என அறிவியல் உலகம் பிறப்பிக்குது. நாம் கோபம், கவலை, குழப்பம் ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நம்மளுடைய உடம்புல இருந்து உருவாகக்கூடிய பீட்டா அதிர்வலைகள் 14 ஹெக்டர்ஸுக்கும் மேலே இருக்குமா. இந்த சமயத்தில் மனம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. அதே சமயம் நம்மளுடைய அமைதிக்காகவோ அல்லது தூக்க நிலையிலேயோ இருக்கும்போதே அதிர்வலைகள் 14 ஹெக்டர்ஸுக்கு கீழே இருக்கும். இதை ஆல்பா அலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தியான நிலையில் இருக்கும்போது அதிர்வலைகளானது பீட்டா ஆல்பா அலைகளுக்கு கீழே சென்றுவிடும். கிட்டத்தட்ட 8 ஹெக்டர்ஸ் என்ற அளவில் அலைகள் மட்டுமே வெளிப்படும். இதை தீட்டா அலைகள் என்று சொல்கிறாங்க. இந்த அலைகள் இயங்கும் போது தானாகவே நம்மளுடைய மனதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் என்று சொல்கிறாங்க. சாதாரணமாக மனிதர்கள் இந்த நிலையை அடைய பயிற்சி செய்ய வேண்டுமா? ஆனால் திருவண்ணாமலையில் தீட்டா அதிர்வலைகள் இயல்பாகவே நிறைந்திருக்கு. அதனால தான் சித்தர்கள் இங்கு வந்து தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் விரும்புகிறாங்க. தவ நிலையில் இருக்கக்கூடிய சித்தர்கள் உடலில் இருந்து தீட்டா அதிர்வலைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறதால இது கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் மீது பட்டு அவர்கள் மனமும் அமைதி நிலைக்கு வருகிறது என்று சொல்லலாம். இதனால தான் இந்த திருவண்ணாமலை இன்னைக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு போன அனுபவம் இருக்கிறது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சாதாரணமாக நம்ம முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் இன்னமும் புரியாத புதிராக இருக்கக்கூடிய இடங்களில் இந்த திருவண்ணாமலையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்படி பல உண்மைகளை ரகசியங்களாக கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் அங்கு வாழக்கூடிய பக்தர்களாகட்டும் மனிதர்கள் மற்றவர்களாகட்டும் அனைவருக்குமே இந்த இடம் ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்கு சித்தர்கள் மட்டும் இல்லாமல் கடவுளே இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றும் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் அரூப ரூபமாக அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும்.
நீங்கள் திருவண்ணாமலை போன அனுபவம் அல்லது கிரிவலம் போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மனதுக்குள்ளே சொல்லிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த சிவனுடைய அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாய என்று சொன்ன மாத்திரத்திலேயே நமக்கு அது மிக பெரும் பலனை கொடுக்கும். எந்த ஒரு கோவிலுக்கும் நாம் போய் வணங்கினா மட்டுமே அதனுடைய பலன் கிடைக்கும். ஆனால் திருவண்ணாமலை அப்படின்னு நம்ம மனசில் நினைக்கும் போதே அதனுடைய பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைத்தாலே முக்தி என்ற தலம் இந்த திருவண்ணாமலை தலம் தான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சி மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.